வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியும் அதிமுகவிலிருந்து முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், புகழேந்தி அவர்கள் செய்து முடித்துவிட்டார்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு வரும் வரை தேர்தல் ஆணையம் இதை முறையாக செய்ய தவறினால் அதற்கான நஷ்ட ஈடை தேர்தல் ஆணையம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த விசாரணை இன்று நீதிமன்றத்தில் வந்துள்ளது. ஓபிஎஸ் அவர்களும் வைத்திலிங்கம், புகழேந்தி அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கானது ஓபிஎஸ் அவர்கள் ஆதாரங்கள் எடப்பாடி தாக்கல் செய்யவில்லை என்றும் எதற்காக எங்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே கேள்விகளையும் கேட்டிருந்தார். அதற்கான விளக்கம் இன்று வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மூன்று முறை முதல்வராக ஓபிஎஸ் அவர்கள் பதவியேற்றிருந்தார். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து பொறுப்புகளையும் முதலாவது தலைவர் பொறுப்பு வரை சொந்தம் கொண்டாடும் வகையில் அவருக்கு அதிகாரங்கள் யார் கொடுத்தார்? எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கொள்கைகளை மாற்றி தனக்கான பாதையை தானே உருவாக்கி கொண்டவர் எடப்பாடி என்றும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டரை கோடி தொண்டர்களது உரிமையை பறிக்கும் விதமாகத்தான் அந்த கொள்கை மாற்றப்பட்டது என்றும் தற்பொழுது நடைபெற்ற டெல்லி உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் அனைத்து ஆதாரத்தையும் சமர்ப்பித்துள்ளார். தற்பொழுது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் எடப்பாடி போட்டியிடாததற்கும் இதுதான் காரணம். அதாவது தோல்வி அடைய வேண்டும் அல்லது வெற்றியடைய வேண்டும், ஆனால் ஏன் தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற காரணம் அதிமுக ஆளும் கட்சிக்கு எதிராக குற்றச்சாட்டை வைத்தாலும் உண்மையான குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை உரிமை கொள்ள முடியாது என்ற ஒரே காரணம்தான். அது அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர மக்களுக்கு இன்றும் தெரியாது. இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு மூலமாக அது கூடிய விரைவில் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ நிச்சயம் உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரை இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது. ஓபிஎஸ் கையில் வந்தால் எடப்பாடி.